ஒரு பக்தி மேட்டரை சொன்னாப்புல. நான் சொன்னேன், தம்பி அதை நான் பேச முடியாது, நான் ராமரை பத்தி பேசி நான் வனவாசம் போக முடியாது. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. ரஜினி சார் நடிச்ச அந்த முத்து படத்தை அவருக்கு பிடிக்கல போல தெரியுது, இந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாப்புல. உண்மையிலே இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு மேடை. ஏன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு இயக்குனராகி ஒரு பதினேழு பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு நியூஸை ரெண்டு பிஆர்ஓக்கு அனுப்பிச்சீங்கன்னா அந்த பத்திரிக்கை வரவே வராது. தெரியாம இன்னொருத்தர் அனுப்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் முன்னாடி போட்டாருன்னா இவர் போடவே மாட்டாரு. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பா எல்லா பிஆர்ஓக்களும் மேல உட்கார்ந்துருக்கிறது. உண்மையை சொல்லணும்னா எங்க டைரக்டர் யூனியன்ல கூட நான் இதை பார்க்காத காட்சி. டூ தௌசண்ட் டுவெல்ல வந்து ஒரு மெலிந்த பையனா, கொஞ்சம் மெலிந்த பையனா விஜய் நியூஸ்ல இருந்து ஒரு தம்பி தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணி ஒரு பேட்டி நானும் அவரும் என்னை எடுத்தாங்க அவங்க. அப்ப நானும் அவரை மாதிரி தான் இருந்தேன். ஆனா இப்ப பார்க்கும்போது நானும் அவரும் சமமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அவர் என்ன கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்காப்புல. ஸோ ஹேமந்த் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நான் பிஆர்ஓ ஆகிறேன் சார், நீங்க வந்து என்னை வாழ்த்தணும்னு சொன்னாப்புல. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஹேமந்த் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னை பேட்டி எடுத்த அந்த நாள் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அடடா, நம்மளை ஃபாலோ பண்ணி நம்மளை வந்து அந்த படத்துக்காக நமக்கு வந்து நின்னாப்லையே. அதுக்கப்புறம் தொடர்ந்து அதை பற்றி நிறைய ரிவ்யூஸ்லாம் எனக்கு போட்டாப்புல. ஸோ அதை மனசில் வச்சு ஹேமந்த் என்ன படம் ஏது எதுவுமே எனக்கு தெரியவே தெரியாது, நான் வர்றேன் ஹேமந்த்ன்ட்டேன். நேராக கிளம்பி வந்துட்டேன். என்னோட இதயபூர்வமான வாழ்த்துக்கள் ஹேமந்த். ஒளிமயமான எதிர்காலம் உண்டாகட்டும். என்ன என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு? நீங்க பிஆர்ஓ ஆகிற இந்த நன்னாள்ல, அதாவது இந்த இந்த டைகர் டிராகன்லாம் ஒரு பட்டங்கள்லாம் கொடுப்போம் இல்லையா, அது மாதிரி நிகில் முருகன் மேடையில் இருக்காப்புல பிஆர்ஓக்களுக்கு. அதே மாதிரி வந்து இவர் இருக்கார், நம்ம டைமண்ட் பாபு சார் இருக்காரு. அப்படியே டைமண்ட் பாபு சார் இப்போ பார்க்கும்போது எனக்கு ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் சார் ஞாபகத்துக்கு வருது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அப்பாவா மாறிக்கிட்டு இருக்காப்புல. பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு. அவரை பார்க்கும்போது டக்குன்னு அப்பா ஞாபகம் எனக்கு வந்துச்சு. அதே மாதிரி மேடையில் பத்திரிகையாளர் சங்கத்திலிருந்து மேடையில் வந்து இதயபூர்வமாக வந்து உங்களை வாழ்த்தி மாலை போட்ட நம்ம சகோதரர்கள். ஸோ அப்படி இவ்வளவு பேரோட ஆசீர்வாதம், மூத்தோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு. அதனால உங்களுக்கு வெற்றி உறுதி. வாழ்த்துக்கள். இந்த ட்ரெய்லர் நான் பார்த்தேன், சைலண்ட். எனக்கு முன்னாடி ஓடிடியில் வந்து ஒரு படம் இருக்கு, சைலன்ஸ்னு ஒரு படம் இருக்கு. அந்த படம் ரெண்டு எபிசோட்ஸ் வந்துருச்சு. நான் ரொம்ப ரசித்து பார்த்த படங்கள்ல அது ஒன்று. அந்த சைலன்ஸ் வந்து என்னன்னா, அந்த உலகம் வந்து ரொம்ப அதிகமாக வெப்பமாகி, அந்த வெப்பமான காரணத்தினால அந்த வெப்பத்து வெப்பம் அதே சமயத்தில் சப்தம், இந்த சவுண்டு பொல்யூஷன் சொல்றாங்க இல்லையா, ஓவர் சத்தம். நீங்க பார்த்தா தெரியும். இந்த லாரி டிரைவர்ல இளையராஜாவை மாதிரி இந்த ஹார்ன் அடிக்கிறது, காலை அஞ்சு மணிக்கு ஹார்ன் அடிக்கிறது, ஆளே இருக்க மாட்டேன் ஹார்ன் அடிச்சுக்கிட்டே போறது. இந்த சவுண்டு பொல்யூஷன், இந்த சவுண்டு பொல்யூஷன்னால சில உயிரினங்கள் தோன்றுகிறது. அந்த படத்துல உயிரினங்கள், சில உயிரினங்கள் தோன்றுகிறது. அது யாராவது சத்தம் கொடுத்தா சத்தம் கொடுத்தவங்களை போய் தாக்குது. இதுதான் அந்த படத்தோட கதை. ஸோ நான் வரும்போது நான் சைலண்ட் கீலண்ட்டுன்னு உடனே இது அந்த மாதிரி ஒரு படமாக இருக்கும் போல தெரியுது அப்படின்ற ஒரு இமேஜினேஷனில் வந்தேன். ஆனால் இங்கே இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது இது வேற ஒரு ஒரு விஷயத்த பேசுறது எனக்கு தெரியுது. மெயின் லீடாக திருநங்கை ஒருத்தரை வந்து அவர் நடிக்க வச்சிருக்காரு. அதுக்கே என்னுடைய பாராட்டுக்கள். சக உயிர் அவங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு சந்ததிகளே கிடையாது. இதுதான் கடைசி சந்ததி, அடுத்த சந்ததியே கிடையாது. அவங்க யாருக்காகவுமே செல்வத்தை சேர்க்க வேண்டிய தேவையே இல்லை. அவங்க அவங்க தனி சொத்து மனப்பான்மையே இல்லாத ஆட்கள்னா எனக்கு என்னை பொறுத்த மட்டும் திருநங்கைகள் தான். ஸோ இந்த நாளைய நாளைய சமூகத்துக்கு சேர்க்கணுன்ற எண்ணமே கிடையாது. அவங்களுக்கு வேண்டி வேண்டியதெல்லாம் இன்னைக்கு அன்பு தான். தொடர்ந்து என்னுடைய படங்கள்ல தர்மதுரை ஆகட்டும், தொடர்ந்து என்னுடைய படங்கள்ல திருநங்கைகள் சம்பந்தமான ஒரு சிறு பதிவை நான் வச்சுக்கிட்டே இருப்பேன். இந்த கோழிப்பண்ணை செல்லதுரையில கூட கதைக்கு சம்பந்தம் இல்லாட்டினாலும் சரி, ஒரு இடத்துல ஒரு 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 டிரான்ஸ்ஜெண்டர் ஒரு ஒரு சாங் ஒன்று, குத்து சாங் ஒன்று வைப்போம் அப்படின்னு வரும்போது சரி ஒரு ஆரோக்கியமான குத்து சாங்காக வைப்போமே அப்படின்னு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அவங்க வாழ்க்கை பிரச்சனையை பற்றி வர்ற மாதிரி ஒரு பாட்டு கூட நான் வச்சிருப்பேன். அந்த மாதிரி இந்த படத்துலேயும் ஒரு ஒரு பாட்டு தன்னோட வலிகளை வேதனைகளை ரொம்ப மாடர்னா, நான் வச்சது ஆண்டிப்பட்டி பாட்டு, இவங்க வந்து ரொம்ப மாடர்னா அழகா வந்து இதில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஒளிப்பதிவாளருக்கு என்னுடைய பாராட்டுகள். இப்போ வரும்போதே என்கிட்ட ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா சார்? அண்ணா நீங்கள் அன்னைக்கு பேசினது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுண்ணே, இன்னைக்கு இந்த மேட்டரை பேசுங்க அப்படின்னாங்க. என்னடா அது வர தம்பி சைலண்ட் தலைப்பு, இயக்குனர் சொன்ன மாதிரி இங்கே ஒரு பெரிய சத்தம் ஆயிரும், என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டேன். ஒரு பக்தி மேட்ரை சொன்னாப்புல. நான் சொன்னேன், தம்பி அதை நான் பேச முடியாது, நான் ராமரை பற்றி பேசி நான் வனவாசம் போக முடியாது, ஏன்னா அது நான் செய்ய முடியாது, அது வேணாம்ப்பா, நான் என்னை தயவுசெய்து அதெல்லாம் பேச சொல்லாத, அது மாதிரி என்னை ட்ரெயின் பண்ணாத, நான் கான்ட்ரவர்சியாக எப்பயுமே நான் மேடைகளில் நான் பேசுனது இல்லை தம்பி அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இல்லைண்ணா நீங்கள் இப்போ அதுதான் வந்து ட்ரெண்டாக இருக்குது. இல்லைப்பா, நான் வந்து எல்லா மதங்களில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறவன். என்னுடைய படங்களில் சமூக நல்லிணக்கம் இருக்கும். எந்த கடவுளையோ எதையோ நான் நிந்தனை பண்ணுறவன் நான் கிடையாது. ஸோ இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது வந்து ஒரு சிவனா வந்து இவர் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாப்புல, கணேஷ் வந்து சிவனா வந்து அவர் பெர்ஃபார்ம் பண்ணி அப்படி ஆடி இருப்பாப்புல. நான் கூட சொல்லுவேன், ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? எங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைகள்கிட்ட நான் சொல்லுவேன், முருகன் மாதிரி நிற்கணும், விஷ்ணு மாதிரி கையை வச்சு இப்படி படுத்து பார்க்கணும், ஐயப்பன் மாதிரி குத்த வச்சு உட்காரணும். உட்கார முடியுமா ஹேமந்த்? உங்களால் முடியுமா?
உருண்டு கீழே வந்துடுவாப்புல. ஐயப்பன் மாதிரி குத்த வச்சு உட்காரணும். ஏன்னா அவங்க அந்த நிலை அப்படிங்கிறது அவங்க அந்த மலையில இருக்கிற தெய்வம்னால மலையில இருக்கிற தெய்வம்னால மரம் நிறைய ஏறுறாங்க. நிறைய ஏறும் போது குத்த வச்சு உட்காருங்கன்னா அந்த கால்லாம் ஸ்ட்ரெச் ஆகும். அதனால அவங்க தெய்வத்தை வந்து அவங்க குத்த வச்சு பார்க்குறாங்க. ஸோ அப்படி குத்த வச்சு உட்காரணும். சிவன் மாதிரி ஒரு காலை தூக்கி வச்சு ஆடணும். விநாயகர் மாதிரி சம்மணம் போட்டு உட்காரணும். இந்த நாலு நிலைகளை கண்டினியூஸாக நீ செஞ்சேன்னா நீ ஆரோக்கியமாக இருப்ப. இதை சொல்றதுக்கு தான் இந்த தெய்வங்களை இவங்க படைச்சிருக்காங்க. ஸோ அதனால இந்த மத எல்லா மதங்களையும் நான் வந்து அந்த எல்லா மதங்களும் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை நான் எடுத்துக்கிறேன். நல்ல கருத்துக்களை எடுத்துக்கிறவன். என்னுடைய படங்களில் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுன்ற சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடியவன். அதனால தயவு செய்து இந்த சிக்கலில் மட்டும் என்னை மாட்டி விடாதப்பா, நான் பேச மாட்டேன் அப்படின்னு. இல்லைண்ணே அந்த விமர்சனத்தை பற்றி ஒன்று பேசுனீங்களே, அதான் முடிஞ்சு போச்சேப்பா, அதை பற்றி மறுபடியும் என்னப்பா பேசணும் அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணே தயவுசெய்து அதை பற்றி இன்னும் ரெண்டு வார்த்தை சொல்லுங்கண்ணே. இங்கே பாரு, நான் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த வேலையை வச்சிருந்தேன். நான் சின்ன வயசாக இருக்கும்போது இருந்து விமர்சனத்தை பார்த்துட்டு தேட்டருக்கு போகவே மாட்டேன். குறிப்பாக சினிமாவுக்குள்ள நான் வரணும்னு முடிவு பண்ண பிறகு இந்த நைன்டி ஃபோர் நைன்டி த்ரீ அந்த டயத்தில் தேட்டருக்கு நான் போகும்போது வந்து யார் சொல்கிற விமர்சனத்தையும் நான் கேட்க மாட்டேன். அதே மாதிரி எங்களை வந்து பத்திரிகைகள் வந்து அப்போ ஆனந்த விகடன், குமுதம், கல்கி, கல்கண்டு, அமுத சுரபி, இப்படி யுனெஸ்கோ கூரியர் வரைக்கும் எல்லா பத்திரிகையும் நான் படிச்சிருவேன். நூலகத்துக்கு போய் சாவி, இப்படி எல்லா பத்திரிகையும். அப்போ எல்லா பத்திரிகையில் இருக்கிற விமர்சனமும் நான் படிப்பேன். ஆனால் அப்போ அந்த விமர்சனம்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளில் வரும். ஆனால் எந்த விமர்சனத்தையும் நான் படிச்சுட்டு தேட்டருக்கு போக மாட்டேன். ஆனால் தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு வந்து எல்லா விமர்சனத்தையும் படிப்பேன். எல்லா விமர்சனத்தையும் படிப்பேன். அப்போ இந்த படத்தை பற்றி நம்ம நினைக்கிறது சரியா, இந்த படத்தில் என்னென்ன குறைகள் இருக்குன்னு நம்ம என்ன நினைச்சோம், அது எல்லாமே சரியா அப்படின்னு ஒரு பயிற்சிக்காக திரும்ப நான் படிச்சு பார்ப்பேன். இப்படித்தான் ஒரு படத்தை என்னோட ரூம்மேட்டு சென்னையில் இருக்கும்போது அந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. முத்துன்னு ஒரு படம், ரஜினி சார் நடித்த அந்த முத்து படத்தை அவருக்கு பிடிக்கல போல தெரியுது, இந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாப்புல. நான் அதனாலே ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போவோன்ட்டு அப்படியே விட்டுட்டேன். ஐயோ உட்கார முடியாது தலைவா அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டாப்புல. என்ன அப்படி சொல்கிறாப்புலன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த படம் பயங்கரமாக ஹிட் ஆகுது. நான் தேட்டருக்கு போகிறேன், அந்த படம் பிளாக் பஸ்டர் ஆகுது. அங்கே மட்டும் பிளாஸ் ஆக பிளாக் பஸ்டர் ஆகலை, தெற்காசிய நாடுகள் ஃபுல்லாக அந்த படம் பயங்கர ஹிட் ஆகுது, ஜப்பான்ல எல்லாத்துலேயும். என்ன காரணம்னா தம்ம மதத்தில் இருக்கக்கூடிய புத்த கரு புத்தரோட கருத்துக்கள் எல்லாம் அந்த படத்துல இருக்கு. ரஜினி சார் பேசுறாரு, ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் அதுல பேசுறாரு. அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்ப முடிவு பண்ணேன், ரூம்மேட்டை கேட்டு சினிமாவுக்கு போகக்கூடாதுன்னு. ஆனா அப்பையும் சரி இப்பையும் சரி, நான் படம் பார்த்துட்டு வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு விமர்சகர்களோட விமர்சனங்களை எடுத்து அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்பேன். இப்போ நான் உங்க முன்னாடி நிற்கிறேன்னா சிறு படங்களை பெரிய படங்களை பற்றி எனக்கு தெரியாது.
ஏன்னா பெரிய படங்கள் பெரும்பான்மை வியாபாரத்தில் வந்து கரையேறி வந்து நின்றும், தியேட்டரில் வந்து கரையேறி வந்து நின்றும். அவ்வளோ விளம்பரம் பண்ணுவாங்க, போஸ்டர் ஒட்டுவாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனால் சிறு படங்களுக்கு கைப்பிடிச்சு மக்களுக்கு அடையாளம் காட்டினதுன்றது பத்திரிகையாளர்கள் தான், விமர்சனங்கள் தான். அப்ப சிறு படங்களுக்கு இன்றைக்கு தேவை வந்து ஆரோக்கியமான விமர்சனங்களும் வழிகாட்டுறதும் தான்ன்றது என்னுடைய ஆள் தாழ் தாழ்மையான கருத்து. ஏன்னா இப்ப சமீபத்தில் வந்து பராரின்னு ஒரு படம் ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ வச்சு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அந்த வாசல்ல வச்சு அந்த ஆடியன்ஸ் ரிவ்யூ கேட்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ரிவ்யூஸ்லாம் நிறைய வராதனால அந்த படம் தியேட்டருக்கு வந்திருக்கானே தெரியாம போயிடுச்சு. அதனால என்னுடைய தயாரிப்பாளர் சங்க தலைவர் தயாரிப்பாளர் சங்கத்தோட தொடர்புல இருக்க சுரேஷ் காமாட்சி அவர்கள் மேடையில் இருக்காரு. ஒரு இயக்குனராக நான் கேட்டுக்கிறது, ஏன்னா அவங்களுக்கும் நிறைய பொறுப்பு இருக்கு, சில கட்டுப்பாடுகளோட தயவு செய்து தியேட்டர் வாசலில் ரிவ்யூ பண்ணுவதற்கு அனுமதிங்க. ஏன்னா அப்படி மக்களுடைய கருத்தை வாங்கி போடுறதுக்கு தயவு செய்து அனுமதிங்க. ஏன்னா அப்படி இல்லைன்னா சிறு படங்கள் மக்களின் கவனத்துக்கு வராமையே போயிடும். அந்த படத்துல என்ன நல்லது இருக்கு என்ன இருக்குன்றத கொஞ்சம் உரத்து, எப்படி என்னுடைய தென்மேற்கு பருவ காற்றுலாம் சின்ன படம் தான், இந்த கோழிப்பண்ணை செல்லதுரையெல்லாம் சின்ன படம் தான், இந்த படங்கள்லாம் நீங்க எப்படி குரல் கொடுத்தீங்க, நீங்க குரல் கொடுத்ததுனால தான் அந்த படம் இன்னைக்கு இருபத்தஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க ஓடிடியில். அவ்வளோ மக்களுக்கு போய் அது ரீச் ஆகிருக்கு. இப்போ என்கிட்ட கூட கேட்டாங்க, நீங்க அடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அடுத்து நான் ப்ரொமோஷன் பண்ண போறேன்னு. என்னங்க அடுத்து ப்ரொமோஷன் பண்ண போறீங்க ஏங்க நீங்க உங்களுக்கு விவரம் தெரியலன்னா பேசாமல் இருங்கன்ட்டு. பல பேர் வந்து நெக இணையதளங்கள்ல நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸு, அவங்கவுங்க தான் அறிவாளி நினைச்சுக்கிட்டு சில கருத்துக்களை சொல்றாங்க. அது கிடையாது உண்மை. ஒரு ஜன்னல்ல ஒரு புறா நிக்குது, அந்த புறாவை எத்தனை பேர் பார்க்க போறாங்க, எத்தனை பேர் பார்த்தா எவ்வளவு ரூபா வரப்போகுதுன்றதான் பாயிண்ட். அப்புறம் ஊரையே கூட்டி அந்த புறாவை பார்க்க வைக்கிறது தானே அந்த புறாவை வளர்க்குறவனோட வேலை. அதுதானே அந்த படைப்புக்கு நான் செய்யற தர்மம். அதை தான் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு வியூ பார்த்தா இவ்வளவு ரூபான்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு கோடி பேர் பார்த்தா ஏழு கோடி தமிழர்கள் இருக்காங்க. அப்ப seenu ramasamy தர்மதுரை எடுத்திருக்கான், மாமனிதன் எடுத்திருக்கான், தொடர்ந்து நல்ல படத்துக்காக அறம் சார்ந்த படத்துக்காக நின்றுருக்கான். அவன் என்னடா சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு கோடி தமிழர்கள் அந்த அமேசான் ஓடிடி ஓபன் பண்ணி பார்க்க மாட்டாங்களா? அப்ப என்னுடைய வேலை என்னன்னா இந்த படம் இங்க இருக்குன்ற அவங்களுடைய கவனத்துக்கு கொண்டு போறதுதான். அப்படி கொண்டு போனாலே போதும். ஷேர் இட்ன்ற பேசிஸ்ல நம்ம கொடுத்துருக்கோம். அதனாலதான் தொடர்ந்து நான் வந்து எல்லாத்துலையும் போட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த படத்தை பாருங்க பாருங்க பாருங்கன்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருக்கேன். ஒருத்தர் முகநூல்ல கீழே கமெண்ட் போட்டிருக்காரு, நான் ஒரு அமௌண்ட் போட்டிருந்தேன். அப்ப இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு அந்த ரூபாய் உங்களுக்கு வந்துரும்னு போட்டிருக்காரு. அப்போ ஓப்பன் பண்ணி பாப்பாருன்னு அர்த்தம், ஓப்பன் பண்ணி பாப்பாருன்னு அர்த்தம். அதனால சைலண்ட் மூவிஸ் உலகமெங்கும் நீங்கள் பேசப்படுவீங்க. ஏன்னா இந்த மாதிரி கண்டென்ட்டுகளுக்கு தான் இன்னைக்கு பெரிய வரவேற்பு இருக்கு. உலகமெங்கும் நீங்கள் பேசப்பட்டு பேசப்படுவீங்க அப்படின்னு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன், வாழ்த்துறேன். இந்த புதிய படம், இந்த புதிய கலைஞர்கள். ஏன்னா நான் எப்பயுமே யாரையுமே குறைச்சி மதிப்பிட மாட்டேன். திண்டுக்கல் அலெக்ஸ்னு எனக்கு ஒரு நண்பர் இருக்கார். அவர் ஒரு நாள் என்னை வந்து ஒன்றை மட்டும் பேசி போயிடுறேன், ஏன்னா நான் பேசுறது எய்த்தாப்புல உட்காந்துருக்கிறவங்க இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். திண்டுக்கல் அலெக்ஸ் என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார். ஒரு நாள் வந்து அப்போ வந்து என்னை பணம் கொடுக்கணும் வான்னு சொல்லி கூப்பிட்டார் ஒரு ஆளுக்கு. சரி நான் வரேன். அப்போ சின்ன பையன் நான் கூட வந்தேன். வந்தால் அவர் ஒரு ஜீப் ஒன்று வச்சிருப்பார் எப்பயுமே. அந்த ஜீப்பில் தான் என்னை கூப்பிட்டு வந்தாப்புல. Location manager, Dindigul location manager. Vathalagundu bus ஸ்டாண்டில் ரெண்டு பேர் நின்னாங்க. ஒருத்தர் ஒல்லியாக நின்னார், ஒருத்தர் வந்து கொஞ்சம் அவரோட கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி இருந்துச்சு, கண்ணாடி போட்டிருந்தார். இந்த ரெண்டு பேரும் பார்த்து என்னண்ணே? இல்லைப்பா இவர் தான் டைரக்டர், இவர் ஹீரோ, இவருக்கு நான் பணம் கொடுக்குறக்கா அவங்க அப்பா ஃபோன் பண்ணி பணம் கொடுக்க சொன்னார், அதான் அந்த ரூபாயை கொடுக்குறக்கா அவனு. யாருண்ணே ஹீரோ? அப்படியாண்ணே. நான் அப்போ கொஞ்சம் ஃபாரின் ஃபிலிம்ஸ்லாம் நான் கொஞ்சம் பார்ப்பேன். ஓ வெளிநாட்டு படம் மாதிரி எடுப்பாங்க போல தெரியுது அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தேன். நான் அன்றைக்கி ஆச்சரியமாக பார்த்தவர் தனுஷ், பக்கத்தில் இன்னொரு செல்வராகவன். அன்னைக்கு பக்கத்தில் இன்னொரு செல்வராகவன். இவர் தனுஷ் அவர்கள்ட்டே நேரில் பார்க்கும்போது நான் சொன்னேன். ஸோ அப்போ திண்டுக்கல் அலெக்ஸ் வந்து கஸ்தூரிராஜா சார் பசங்க அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்தார். கொடுத்துட்டு அவங்க வாங்கிட்டு ஒரு கார் எடுத்துட்டு மேலே அப்படியே போயிட்டாங்க. ஸோ ஆனால் இன்னைக்கு ஒரு நடிப்பு அரசனா அவர் சாதித்த சாதனைகள் எவ்வளோ, அது மாதிரி தான் முத முதல்ல முளைக்கும் போது யாரையுமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யாரையுமே நான் குறைவா நினைச்சதில்லை. இந்த ஒரு டைரக்ஷன் பண்ணி ஒரு திருநங்கையா நடிச்சு இந்த படத்துல நீங்க வந்து ஒரு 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 திரைக்கதை வசனம் இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்கி அவர் பாடல்களை நீங்க பயன்படுத்தி ஒரு ஃபிலிமை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா அதுவே மிகப்பெரிய சாதனை. உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் உண்டாகட்டும்னு நான் வாழ்த்துறேன். ஸோ இவ்வளவு நேரம் என்னுடைய உரையை பொறுமையாக கேட்ட உங்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். தயவு செய்து ரெண்டு வரியை மட்டும் கட் பண்ணி போட்டு என் கதையை முடித்து விட வேண்டாம் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ஒன்றும் இல்லைங்க, என் படத்தை பற்றி ஒரு இதை கமெண்ட் போடுறேங்க. எனக்கு இப்போதான் பயங்கரமான அனுபவம்லாம் உண்டாகுது. போட்ட உடனே கீழே வந்து ஒருத்தன் ஒரு கெட்ட வார்த்தையில் இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு கேட்டு டப்புன்னு கமெண்ட் போட்டாங்க. போட்ட ரெண்டாவது நிமிஷம் போட்டாங்க. போட்ட உடனே அதை எடுத்து பார்த்தேங்க, இந்த பையனை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோம் மேடம்.
இவனை எங்கேயோ நம்ம பார்த்துருக்கோம், இவன் பேர் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா அவனை உத்து உத்து பார்க்குறேன். எனக்கு ஞாபகம் வந்துச்சு, கொரியர் ஆஃபீஸு. ஒரு கொரியர் ஆஃபீஸில் இந்த ஒரு பையன் நம்ம பார்த்தோமா ஞாபகம். வடபழனி நேராக வந்து டிரைவர் இல்லை, பைக் எடுத்துக்கிட்டு நேராக வந்துட்டேன். பதினோரு மணி ஞாயிற்றுக்கிழமை வந்தால் அவன் கொரியர் ஆஃபீஸ் அவங்க திறந்துருக்காங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பையன் உட்காந்துருந்தான். ஏடா தம்பி வாங்க வாங்க அப்படின்னா. அம்மா எதுக்கு இப்படி கமெண்ட் போட்டா அப்படின்னு காமிச்சேன். இதுவாண்ணா, இது என்னண்ணா அது? ஓ, இது உங்க படமாண்ணா? ஆமாடா, என் படம் தான்டா. ஏன் இந்த இந்த கமெண்ட்டை போட்ட நீ? மொக்கேன்னு போட்டிருக்கிய, இதெல்லாம் ஒரு படமானு போட்டிருக்கிய, ஏன் இந்த இதை போட்டடான்னு நான் கேட்டேன். உடனே அண்ணா சாரிடா, நான் அந்த படம் இன்னும் பார்க்கலண்ணா அப்படின்னா. சரிடா பார்க்கல ரைட்டு, பார்க்காத படத்தை எப்பறம் நீ மொக்கேன்னு போடுவேன்னு கேட்டேன். இல்லைண்ணா, என் ஃப்ரெண்டு எஃபியில் எழுதியிருந்தாண்ணா. யாரா அவன் ஃப்ரெண்டுன்னு பேசிக்கிட்டு போய் என் ஃப்ரெண்டு வந்துட்டான். ஏன்னா அன்னைக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் தான் கடையை கடையை மூட்டிட்டு கூட்டு போகிறது. என் ஃப்ரெண்டு வந்துட்டான், அவனை பிடிச்சிட்டேன். டேய், அவன் என்ன சொல்கிறான், நானும் இன்னும் படம் பார்க்கலண்ணா, நான் வந்து இன்னொருத்தனோட வந்து அந்த ஸ்டேட்டஸை நான் ஷேர் பண்ணியிருந்தேன், அதை இவன் பார்த்துருக்கான், அதனால தானே நாங்கள் போட்டோம், சாரி நான் நாங்கள் டெலீட் பண்ணிடுறோம்ண்ணா. நீ டெலீட் பண்ண தேவையில்லை, நான் பிளாக் பண்ணிட்டேன். சரியா, தயவுசெய்து இனிமேல் படத்தை பார்த்துட்டு அதை பற்றி கருத்து போடுங்கடா, இல்லைன்னா ஒரு உங்களோட கொரியருக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு. சரிங்கண்ணா. சரி, இதாவது பரவாயில்லண்ணா. இன்னொரு ஒரு பயங்கரமான அனுபவம் எனக்கு. நான் தினம் கவிதைகள் அப்பப்போ போட்டுக்கிட்டே இருப்பேன் எஃபியில். போட்ட உடனே நைஸ் வெரி குட் அப்படின்னு ஒருத்தன் போட்டுக்கிட்டே இருப்பான். சரின்னு பார்த்துட்டே விட்டுட்டேன். அப்புறம் ஒரு நாள் வந்து இந்த சங்கீதாவில் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கும் போது ஒருத்தர் வந்தாப்புல வந்து, குட் மார்னிங் சார். அண்ணா குட் மார்னிங் சார், நான் வந்து உங்களை எஃபியில் ஃபாலோ பண்ணுறேன் சார். அப்படிங்களா? ஆமாம் சார், இந்த பாருங்கள் சார் அப்படின்னு காமிச்சா இவர் தான் அந்த நைஸ் ஓகேன்னு போட்டுருக்கேன் கவிதைக்கு. ஆனால் அவர் ஃபேஸை பார்த்தா நார்த் இந்தியனாக இருக்காப்புல, மகாராஷ்டிராவில இருந்து இங்கே சூப்பர் ஸ்டார் அவங்க வந்திருக்காப்புல. சொல்றது புரியுதா உங்களுக்கு? அங்கேருந்து வந்து ரஜினி சார் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு அங்கேருந்து இங்கே வந்திருக்காப்புல. ஏன்னா காய காமிச்சு நைஸ் ஓகேன்னு நான் கேட்டேன், வா இந்த கவிதையை நீ படிச்சியான்னு கேட்டேன். இது உனக்கு தமிழ் படிக்க தெரியுமான்னு கேட்டேன். இல்லை சார், எனக்கு படிக்க தெரியாது சார். அப்புறம் ஏன் நைஸ் நைஸ்ன்னு போடுறேன்னு கேட்டேன். இல்லை சார், உங்களை சப்போர்ட் பண்ணலாம்னு நினச்சேன் சார். என்ன எதுக்கு என் கவிதையே படிக்காம என்னை எதுக்கு என்னை சப்போர்ட் பண்ணணுங்கிறான். இல்லை சார், நீங்கள் தான் விஜய் சேதுபதினு சொன்னாங்க, இதெல்லாம் உங்கள்கிட்ட காமிச்சு உங்கள் ஆஃபீஸில் வந்து பார்த்து ஒரு சான்ஸ் கேட்கலாம்னு நினச்சேன். சரி, எந்த ஊரியா நீ? பூனே சார். இனிமே என் ஆஃபீஸுக்கு வா, ஆடிஷன் நடக்கும்போது வந்து பாரு, ஆனால் வந்து நைஸுன்னு மட்டும் என் கவிதைக்கு போடாத அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இணையதளத்தில் இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ மகிழ்ச்சி. சைலண்ட் குழுவினர்களுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்தை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு செல்லுங்கள். பத்திரிகை நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.